Hi friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்த்துருப்போம். ஸோ தமிழ் அரசு தரப்பில் வெளியிட்டப்பட்ட ஒரு அறிவிப்பு தான் அது. நேற்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் வந்து ஒரு அறிவிப்பு எடுத்தாங்க. என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஊழியரோட ஓய்வு பெறும் வயது வந்து 59லேருந்து 60ஆக உயர்த்தி வந்து ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து யாருக்கெல்லாம் பாதிப்பு, நம்ம டிஎன்பிஎஸ்சி அதாவது அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இது எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் பாதிப்பு தான். அது எந்த மாதிரியான பாதிப்புன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம எழுதக்கூடிய எந்த எக்ஸாமுக்குமே இதனால் பாதிப்புகள் எதுவும் வராது, சரிங்களா? ஏன்னா இப்போ 2021க்குண்டான ஆனுவல் பிளானர்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ தயாரிக்கப்பட்டதில் ஆல்ரெடி வந்து 2020க்கு உண்டான ஆனுவல் பிளானர் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ 2020க்கு உண்டான ஆனுவல் பிளானர்ன்றது பார்த்தீங்கன்னா 2019 என்னென்ன வேக்கன்சி இருந்துச்சோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? 2019 வந்து எவ்வளோ வேக்கண்ட்டு காலியாக இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி தான். ஸோ அப்படின்னும் போது இது 2020 21க்கு உண்டான கிடையாது, 2019க்கு உண்டான வேகன்சி தான் ஃபில் பண்ண போகிறாங்க, சரிங்களா? ஸோ அப்போது இப்போ வரக்கூடிய எந்த எக்ஸாமுக்குமே வேகன்சி குறைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படியே குறைஞ்சாலுமே ரொம்பலாம் குறையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வேகன்சி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ வந்து ஒரு 8,000 வேகன்சி இருக்க போது அவ்வளோதான். மற்றபடி எந்த விதமான இதுவுமே குறையதுன்னு வாய்ப்புகள் நிறைய இல்லை, சரிங்களா? எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம குரூப் 4 எக்ஸாம் எழுதணும்னு வச்சிங்களேன். குரூப் 4 எக்ஸாம் வரும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 6,000 வேகன்சி விடுவாங்க, அதாவது கால்ஃபர் பண்ணும்போது. அதுவே எக்ஸாம் நம்ம முடிச்சுட்டு, அதாவது இந்த கால்ஃபர் டைமில் முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் இந்த கவுன்சிலிங் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கவுன்சிலிங்க்கு முன்னாடி ஒரு 2,000 வேகன்சியில் 3,000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? 6,000 இருக்கும், பட் ஆனால் அந்த கால்ஃபர் பண்ணிவிட்டு அந்த கவுன்சிலிங் போகும்போது 9,000 இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இது இந்த டைப்பிஸ்ட்டில் இவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இன்க்ரிமெண்ட் மட்டும் தான் இருக்காதே தவிர மற்றபடி அந்த வேகன்சியில் வந்து காலியத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எக்ஸாமே நடக்காது அப்படின்றதுலாம் உண்மை கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்பி நீங்கள் படிக்கிறத வந்து கைவிட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரியான பல்வேறு விதமான சிக்கல்கள்லாம் வரும். அந்த சிக்கலெல்லாம் தாண்டினா தான் நம்மளால் வெற்றி பெற முடியும், சரிங்களா? இந்த மாதிரி வரக்கூடிய எந்த பிரச்சனையுமே நான் உங்களுடைய படிப்பை வந்து பாதிக்காதவங்களுக்கு பார்த்துங்க, சரிங்களா? அப்படி படிப்பை பாதிச்சுன்னா அது உங்கள் லைஃபையும் பாதிக்கும், சரிங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு இதை வந்து யாரும் வந்து ஒரு பெரிய ட்ராபேக்காக நினச்சி ஐயோ வேகன்சி வராது, இது பண்ணாதே, நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு ஒரு வேகன்சி தான் தேவை. அந்த ஒரு போஸ்ட் இருந்தால் போதும், நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். ஸோ அப்படின்னும் போது அந்த ஒரு தைரியத்தோடு அட்டன் பண்ணுங்கள். வேகன்சி கூடுதோ குறையுதோ அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. அதே மாதிரி இப்போ வரக்கூடிய எக்ஸாம் எல்லாமே வந்து கண்டிப்பாக அதே வேகன்சி தான் வரும். இதுக்கு அடுத்து அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது ஆனுவல் விட்டாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானரில் எந்த விதமான மாற்றம் எதுவும் இருக்காது. ஸோ அடுத்து வரக்கூடிய ஆனுவல் பிளானர் 2022 விடுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா வேகன்சி கொஞ்சம் கம்மியாக வரதுக்கான வாய்ப்பு, அதுவும் வராமலாம் இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக வந்து இப்போ வந்து 60 வயசு மாற்றினோடனே நிறைய பேர் வந்து விஆர்எஸ் வாங்கிடுவாங்க. அதான் வந்து உண்மையான விஷயம், சரிங்களா? எல்லாருமே வந்து 60 வயசு வரைக்கும் வேலை செய்ய யாருமே ஆசைப்படுறது கிடையாது. அதான் உண்மையான விஷயம். எங்கள் ஆஃபீஸில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் இருக்கிறதுனால என்ன விஆர்எஸ் வாங்கி வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது அது மாதிரி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வேகன்சி வந்து வராமலாம் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக வரும். அதுவும் இந்த கால்ஃபர் கிடையாது. அடுத்தது 2022க்கு உண்டான ஆனுவல் பிளானர் தான் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஸோ இப்போ எதிர்வரக்கூடிய இந்த 2021க்கு உண்டான ஆனுவல் பிளானரில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஸோ நீங்கள் தைரியமாக படிங்க, இதனால் எந்த விதமான மாற்றம் உங்களுக்கு வராது. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்லத்துக்கான காரணம் என்னென்னா, இதை ஒரு சாக்காக வச்சுட்டு ஐயோ இது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி படி எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் இருக்கும், ஐயோ இது பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, அது பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பயங்கள்லாம் வந்து தயவு செஞ்சு மனசில் போட்டு குழப்பிட்டு படிக்கிற வேலையை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் விட்றாதீங்க. உங்களுடைய ஒரே நோக்கம் என்னென்னா படிக்கணும். எந்த விஷயம் வந்தாலும் படிக்கிற விஷயத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நீங்கள் பாட்டுன்னு படிச்சுட்டே இருங்க. நடுவில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் காதில் வாங்க. நீங்கள் காதில் வாங்க வேண்டிய ஒரே அறிவிப்பு எதுனா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 வெளியீடு, தேர்வு வெளியீடு, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா தேதி வெளியீடு, இல்லை குரூப் 2 தேதி வெளியீடு, அதை அப்போ மட்டும் தான் நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். மற்றபடி எந்த ஒரு தகவல் வந்தாலுமே நீங்கள் காது கொடுத்து கேட்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சார் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பயப்படுக்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஸோ இது எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தாது, சரிங்களா? ஸோ இதை நினச்சி யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை, சரிங்களா? ஸோ அதனால் வரக்கூடிய தேர்வு தான் உங்களுக்கு கரெக்டான தேர்வு. ஸோ இந்த வரக்கூடிய தேர்வில் கரெக்டாக பாஸ் பண்ணினா போதும். அதுக்கப்புறம் இதே நீங்கள் மிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வருத்தப்படக்கூடிய சுச்சுவேஷன் வருவாங்க, சரிங்களா? அதனால் இந்த வரக்கூடிய எக்ஸாமை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வரக்கூடிய குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும், இந்த வருஷம் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாமும் கரெக்டாக பர்ஃபெக்டாக உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடியது இந்த அளவுக்கு வேகன்சி இருக்குமான்றது தெரியல, சரிங்களா? இப்போ வந்து ஒரு 10,000 வேகன்சி வரும்னா அடுத்த வருஷம் வரது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 5000 வேகன்சி தான் வரும். கண்டிப்பாக வந்து குறைத்தன வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்னென்னா உங்களுக்கு ஒரு அலர்ட் தான் இது. அதாவது இந்த வாட்டியும் விட்டுறாதீங்க, அடுத்த வாட்டி இதோட கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அலர்ட் பண்ணுறது இந்த ஒரு விஷயமா நீங்கள் பார்க்கணுமே தவிர இதை வந்து ஒரு ட்ராபேக்காக பார்க்காதீங்க. இது வந்து ஒரு புத்துணர்ச்சியாக பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படிங்களா, இப்போ ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா சேர்த்து 4 மணி நேரம் படிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை இது கொடுத்துருக்கு. ஏன்னா நீங்கள் இந்த கால்ஃபிலே வேலை வாங்கிட்டு போகணும். ஸோ இந்த கால்ஃபிலே நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி உழைச்சதை விட இன்னும் ஒரு மடங்கு சேர்த்து உழைக்கணும். அப்படி உழைச்சாதான் உங்களால் வாங்க முடியும். ஸோ அதனால் உங்களுடைய உத்வேகத்தை கூட்டி இதுக்கப்புறம் நம்ம இதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம ஸ்பீடை கூட்டலாம் அப்படின்றத மட்டும் யோசிங்க, சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணுறது இந்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ யாருமே பயப்பட தேவையில்ல. ஸோ இதுக்காக நினச்சி யாரும் படிக்கிறதை விட்டுறாதீங்க. ஸோ படிச்சுட்டே இருங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை நான் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY. Thank you.